தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் கொடுக்குதுன்னா அதுல எல்லாவற்றிலையும் வந்து ஒரு மாற்றம் இருக்கும்னு கிடையாது. அது அப்படியே ஸ்டாண்டர்டா இருக்கும். யார் பேர் என்ன ஏதுன்னு அதை தான் மாற்றுவாங்க. ஆனா இங்க பார்த்தோன்னா சென்னைங்கிற அந்த ஒரு எழுத்தை கூட ஒழுங்கா போடாம செம்மைன்னு எழுதியிருக்காங்க தேர்தல் ஆணையம். இந்த கடிதத்துல இங்க வந்து எலெக்ஷன் சிம்பிள் கிடையாது, அது தேர்தல் ஆணைய சிம்பிள் கிடையாது. வெறும் லெட்டர் பேட்ல நம்ம டைப் பண்ண மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க.
இவர் பேர் லவ் குஷ் இல்லை, LOVE இல்லை, LAV அவருடைய பேர்.
ஆமா, இது மாதிரி நிறைய இது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு கடிதம்.
அண்டர் செக்ரட்டரி அவர் சொல்லிடு. ஒரு கடிதம்.
இந்த கடிதத்தை பயன்படுத்தி தான் அவர் என்ன சொல்றாரு, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்ததா சொல்றாரு. தேர்தல் ஆணையம் பதவி முடிவு பெற்ற ஒருத்தருக்கு, கட்சியில இப்ப உறுப்பினராக இல்லாத ஒருத்தர் கொடுத்த ஒரு கடிதத்தை ஏத்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் ஒரு உத்தரவு போடுமா அப்படின்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நாங்க நிறைய இது உண்மையிலேயே வந்து வருத்தம் தரக்கூடிய விஷயம். ஆனால் அன்புமணி அவர்கள் திறமையானவர்கள், 5 ஆண்டு காலம் மத்திய அமைச்சராக இருந்திருக்கின்றார், பல சாதனைகளை செய்திருக்கின்றார், இந்தியா முழுமைக்கும் போற்றப்படக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருக்கின்றார். நாங்கள் எல்லாம் பெருமையோடு எங்களுக்கு எதிர்கால ஒரு தலைவர் கிடைத்திருக்கின்றார் என்று நம்பியிருந்தோம். ஆனால் இன்று யார் யார் பேச்சையோ கேட்டு சொந்த தகப்பன் மருத்துவர் ஐயா அவர்களையே தூக்கி எறியக்கூடிய ஒரு அரசியலை செய்கின்றார். அரசியலுக்காக சொந்த பெற்றெடுத்த தந்தையே மதிக்க தெரியாதவர், அவரையே அற்பமாக நினைக்கக்கூடியவர் பொதுமக்களை எப்படி நினைப்பார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் மீது அவ்வளவு நம்பிக்கை வைத்த தொண்டர்களை இன்று எந்த அளவுக்கு குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பத்திரிகையாளர்கள் நீங்கள் உணர வேண்டும். தொண்டர்களையும் குழப்புகின்றார், அவரை நம்பியிருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூகம் வன்னிய சமூகம் அவர்களையும் குழப்புகின்றார். அப்ப அரசியல் பதவிக்காக இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை சிலர் செய்ய சொல்லி தூண்டுகிறார்கள். அதற்கு தலையசைப்பது போல மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்கள் செயல்படுவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உண்மையான விசுவாசமான உணர்வுள்ள என் போன்ற தொண்டர்களுக்கு நிச்சயம் அது பெருத்த வலியை தருகிறது, வேதனையை தருகிறது. தொண்டர்களாகிய எங்களுக்கே எப்படி என்றால் பெற்றெடுத்த தந்தை எந்த அளவுக்கு வேதனைப்படுவார், அந்த விரக்தியின் உச்சம்தான். எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை என்பதற்காகத்தான் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய தான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் கூட பரவாயில்லை என்று மனுநீதி சோழன் எப்படி ஒரு சிறு கன்றுக்குட்டிக்கு ஒரு நீதியை தர வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய பெற்ற பிள்ளையானாலும் தவறித்தால் தவறுதான் என்று சொல்லி தேர்காலில் இட்டு அவரை கொன்றாரோ, அதே போன்று கொள்வதற்கு சமமாக அவருடைய அரசியல் எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்கும் விதமாக இப்படிப்பட்ட ஒரு தலைவர் மக்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி மருத்துவர் ஐயா அவர்கள் அடிப்படை உறுப்பினரிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்து நீக்கம் செய்தார் மருத்துவர் அன்புமணி அவர்களை. தயவு செய்து அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்வது, சதிகாரர்களுடைய சூழ்ச்சியில் சிக்காதீர்கள். சகுனிகள் உங்களை சுற்றி இருக்கின்றார்கள், உங்களை சுற்றி ஆழ்குழியை தோண்டி இருக்கின்றார்கள். உங்களை ஒரு பொருட்டாகவே அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை, உங்களை தவறாக வழிநடத்துகின்றார்கள். பெற்ற தந்தையை காட்டிலும் தொண்டர்களை காட்டிலும் பெரிய சமூகம் உங்கள் பின்னால் இருக்கிறது என்பதை மறந்து நீங்கள் இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலைக்கு துணை போகாதீர்கள் என்று சொல்லி நீங்கள் உடனடியாக மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து உங்களை பெற்ற தந்தை மன்னிக்கும் குணம் கொண்டவர், நிச்சயம் நீங்கள் தவறை உணர்ந்து நான் திருத்திக் கொள்கிறேன் என்று சொல்லி மருத்துவர் ஐயா அவர்களை சரணடைந்தீர்கள் என்றால் நிச்சயம் இதற்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கட்சியினுடைய நலனே எங்களுக்கு முக்கியம். பல பேர் உழைத்த கட்சி, பல பேர் வழக்கு சுமந்த கட்சி, பல பேர் தன்னுடைய நிலப்பலன்களை விற்று கட்சிக்காக உழைத்து உருவாக்கிய கட்சி. அவர்களுடைய நன்மைக்காகவாவது 21 பேர் குண்டடிப்பட்டு இறந்தார்கள். அவருடைய இறப்பின் மீது உருவான ஒரு கட்சி. இந்த கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயம் நீங்கள் சதிகாரன் பேச்சை நம்பாதீர்கள். இது தேர்தல் ஆணையம் சொன்னதாக இந்த சொல்லக்கூடிய கொடுத்ததாக சொல்லக்கூடிய இந்த ஒரு ஃபேக்கான ஒரு கடிதத்தை வைத்து தொண்டர்களை குழப்பி மருத்துவர் ஐயாவின் பக்கம் இருக்கின்றவர்களை உங்கள் பக்கம் இழுக்கலாம் என்று கனவு காண வேண்டாம். நிச்சயம் அதை நாங்கள் சட்டத்தின் வழியில் தடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.